வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ஆடி ரெண்டாவது வெள்ளியோட தேய்பிரி சஷ்டியும் வந்திருக்கு. அம்பாளோட அனுகிரகத்தாலும் என் அப்பன் முருகன் அருளாலும் எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறதுன்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாத சஷ்டி விரதம் இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்துலேயே, அதாவது 3 to 5:30க்குள்ளே எழுந்திரிச்சு பூஜை ஸ்டார்ட் பண்ணிடணும். நாம் விரதம் இருக்கிறோம்னு நினச்சோன்னா முதல் நாளே சாமி ஃபோட்டோ, பூஜை பாத்திரம், விளக்கு, வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தொடச்சி வச்சிடணும். அப்போ தான் நாம் காலையில் எந்திரிச்சதும் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சு எல்லாமே நம்ம பூஜை பாத்திரம், விளக்கு எல்லாம் விளக்கி சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் முதல் நாளே எல்லாமே வந்துட்டு தொடச்சிட்டு சந்தனம் போட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுடுங்க. குறிப்பாக அன்னைக்கு நான்வெஜ்ஜு சாப்பிடவே கூடாது. நம்ம கஷ்டம் தீரணும், நம்ம நினச்சது நடக்கணும், குழந்தை வர வேணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே சஷ்டி விரதம் இருக்கலாம். தொடர்ந்து ஒரு 6 சஷ்டிக்கு இந்த மாதிரி விரதம் இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. விரதம்னா காலையில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடாம இருந்துட்டு ஈவினிங் போல் நிறையா சமைச்சு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கிறது விரதம் கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கணும். தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி குடிச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம சீக்கிரமே எந்திரிச்சிட்டோம் காலையிலேன்னு சொல்லிட்டு பகல் டைம் தூங்கி எந்திரிக்கக்கூடாது. ஏதாவது முருகன் பற்றின புக்கோ முருகன் பாட்டோ ஏதாவது ஒன்று நம்ம படிச்சுட்டு இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தூங்கக்கூடாது. நம்மளோட கஷ்டம் அதிகமாக இருக்குன்னு தான் கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். அது சீக்கிரமாக நடக்கணும்னா நம்ம ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி ஒரு நாள் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க ஈவினிங் போல் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிக்கலாம். ரொம்பலாம் தண்ணி குடிக்கணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஓட ஓட குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டு ஈவினிங் போல் சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு 6 மிளகும் ஒரு கிளாஸ் தண்ணியும் குடித்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். முருகன் சிலையோ முருகன் வேலோ வச்சுருக்கவங்க உங்களால் என்ன அபிஷேகம் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஒரு அபிஷேகம், 3 அபிஷேகம், 5, 6 அல்லது 7, 9 இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 5 பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். விபூதி அபிஷேகம் பண்ணும்போது இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி விபூதியை அள்ளி போட்டு நம்ம அபிஷேகம் பண்ணோன்னா அந்த விபூதியை நம்ம எடுத்து வச்சுட்டு டெய்லி பூசிட்டு வரலாம். ரொம்பவே நல்லது. நாம் அபிஷேகம் பண்ணும்போது மனசார என் அப்பன் முருகனை நினச்சிட்டு ஓம் முருகா போற்றி அல்லது ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிகிட்டே பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. அபிஷேகம் முடிச்சுட்டு என் அப்பனுக்கும் வேலுக்கும் சந்தனம் பொட்டு வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணியாச்சு. உங்களால் அரளிப்பூ அல்லது சிகப்பு கலர் பூ கிடச்சா வைங்க, முருகனுக்கு ரொம்பவே நல்லது. வெள்ளை கலர் பூவும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைக்கலாம். பால், பழம், பொங்கல், வெண்பொங்கல், அப்படி முடியலைன்னா 4-5 கற்கண்டு கூட வச்சு படைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முடிஞ்ச வர ஒரு நெய் தீபமாவது முருகனுக்கு ஏற்றுங்க.
ரொம்பவே விசேஷம். சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். விளக்கெல்லாம் போட்டுட்டு ஊதுபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு சாமி படத்துக்கு எல்லாமே காட்டிட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் புக்கு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் இன்றைக்கி படிக்கலாம். எனக்கு இன்றைக்கி வேல்மாறல் வந்துட்டு 23வது நாள். நல்லபடியாக என் அப்பன் அருளால் 23 நாள் தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கேன். நீங்கள் புக்கு படிக்கும்போது வெறும் தரையிலிருந்து படிக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று விரிச்சிட்டு அதில் உட்காந்து படிங்க. இந்த மாதிரி 6 சஷ்டிக்கு தொடர்ந்து விரதம் இருந்து பாருங்கள். என் அப்பன் முருகன் அருளால் உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல அற்புதத்தையும் பார்ப்பீங்க. எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.